நிலவை ஆய்வு செய்ய வேண்டும் என்பதற்கான முயற்சிகளை பல நாடுகள் தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றன. நிலவை சுற்றி பல விண்கலங்களை அனுப்பி நிலவு பற்றிய ஆய்வுகளில் சில நாடுகள் ஈடுபட்டுக் கொண்டிருந்தாலும் கூட நிலவிலே தரையிறங்கி அங்கே நிலவை பற்றிய ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளக்கூடிய விண்கலங்களை வெற்றிகரமாக அனுப்பிய நாடுகளுக்கான பட்டியலில் இதுவரைக்கும் Russia, America, China, India, Japan ஆகிய நாடுகள் தான் இருக்கின்றன. நிலவிலே தரையிறங்கி நிலவை பற்றிய ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்கான இந்த விண்கலங்களை அனுப்புகின்ற போது அங்கே பாரிய சவால்கள் காத்திருக்கின்றன. குறிப்பாக ஒரு நாட்டினுடைய அரசாங்கத்தின் உதவியோடு அந்த நாட்டினுடைய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனங்கள் பல கோடிகள் செலவு செய்து இதற்கான முயற்சிகளை எடுத்து சில நேரங்களில் அதில் தோல்வியும் கண்டுவிடுகின்றன. இப்படியான இந்த நிலவை பற்றிய ஆராய்ச்சிக்கான வரலாற்றை எடுத்துக் கொள்கின்ற போது மிக முக்கியமாக இந்த ரஷ்யா அமெரிக்காவுக்கு இடையிலே ஆரம்பத்தில் கடுமையான போட்டிகள் இருந்தாலும் இந்தியா இப்போது அதிலே தங்களை முன்னேற்றிக் கொண்டே வருகிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, இதுவரைக்குமான இந்த வரலாற்றில் தனியார் நிறுவனம் ஒன்று முற்றுமுழுதாக தங்களுடைய முயற்சியின் மூலமாக நிலவிலே ஒரு விண்கலத்தை தரை இறக்கி வெற்றிகரமாக அதற்கான பரிசோதனைகளை ஆரம்பித்திருக்கின்ற சம்பவம் இப்போது இடம்பெற்றிருக்கிறது. அமெரிக்காவினுடைய டெக்சாஸ் மாநிலத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஃபயர்ஃபிளை ஏரோஸ்பேஸ் என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய இந்த தனியார் நிறுவனம் கடந்த ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி நிலவை நோக்கி ஒரு விண்கலத்தை வெற்றிகரமாக அனுப்பியிருந்தது. இதில் ஏதாவது சிக்கல்கள் வருமா என்று சொல்லி பல கதைகள் பேசப்பட்டிருந்தாலும் கூட ப்ளூ கோஸ்ட் என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய இந்த குறித்த விண்கலம் நிலவிலே வெற்றிகரமாக தரையிறங்கி இருப்பதாக இப்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே என்ன காரணத்துக்காக இந்த விண்கலம் நிலவிலே தரையிறக்கப்பட்டிருக்கிறதோ அதனுடைய பணிகளை அது செய்ய ஆரம்பித்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த விண்கலத்தை வெற்றிகரமாக நிலவை நோக்கி ஏவியதில் ஈலோன் மஸ்கினுடைய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் பாரிய பங்களிப்பை வழங்கியிருக்கிறது. இந்த நிறுவனத்தினுடைய ராக்கெட் மூலமாகத்தான் இந்த குறித்த விண்கலம் நிலவை நோக்கி ஏவப்பட்டிருக்கிறது. வெற்றிகரமாக நிலவினுடைய சுற்றுவட்ட பாதையை அடைந்த இந்த விண்கலத்தினுடைய லேண்டர் தனியாக பிரிந்து நிலவினுடைய வடக்கு பகுதியில் தரையிறங்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. எதிர்வரும் சில நாட்களில் குறிப்பாக ஆராய்ச்சிக்கு தேவையான மிக முக்கியமான புகைப்படங்களை இந்த விண்கலம் பூமிக்கு அனுப்பும் என்று சொல்லியும் நம்பப்படுகிறது. இத்தனைக்கும் இடையில் நாசாவினுடைய சில ஆராய்ச்சிகளுக்கு தேவையான புகைப்படங்களையும் ஆராய்ச்சி முடிவுகளையும் இந்த விண்கலம் பூமிக்கு அனுப்பும் என்று சொல்லி நம்பப்படுகிறது. இதற்காக ஒரு பெரும் தொகை பணத்தை குறித்த நிறுவனத்துக்கு நாசா செலுத்தியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆகவே நிலவை ஆராய்ச்சி செய்வதற்கான இந்த முயற்சிகளின் அடிப்படையில் முற்றுமுழுதாக ஒரு தனியார் நிறுவனம் வெற்றி பெற்றிருப்பது ஒரு வரலாற்று மிக முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்னதாகவும் அமெரிக்காவை சார்ந்த ஒரு நிறுவனம் நிலவை நோக்கி ஒரு விண்கலத்தை அனுப்பியிருந்தாலும் கூட எதிர்பார்த்த முடிவை அது கொடுக்கவில்லை. சில தவறுகள் அங்கே நிகழ்ந்ததன் காரணமாக எதிர்பார்த்த அந்த விளைவுகள் கிடைக்கவில்லை என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. ஆனால் மிக முக்கியமாக ஒரு தனியார் நிறுவனம் இப்போது நிலவிலே தங்களுடைய விண்கலத்தை இறக்கி வெற்றி பெற்றிருப்பதும் மிக முக்கியமான நகர்வாக பார்க்கப்படுகிறது.